இன்புற்று வாழ்க. அசைந்தால் ஜீவன், அசைவை ஒடுக்கினால் சிவன். ஜீவனை அசைய வைப்பது மனம். மனம் ஒடுங்க ஜீவன் ஒடுங்கும். ஜீவன் ஒடுங்க சிவம் வெளிப்படும். சிவம் வெளிப்படாதவரை இந்த தேகம் பொய். சிவபிரகாசம் வெளிப்பட்டு விட்டால் இந்த தேகம் மெய். சித்தத்தின் வழியே சிவத்தை வெளிப்படுத்தியவன் சித்தன் ஆவான். அவ்வாறு வெளிப்படுத்தி ஊத்தை சடலத்தை உடையவனின் ஆலயமாக மாற்றி காட்டி ஆதியை உணர்ந்து அகண்டத்தில் கலந்த சித்தர் புருஷர்தான் அழுகணி சித்தர். சிவ தரிசனம் கிடைக்கும் வரை இவர் அழுத கண்ணீருடன் புலம்பியதால் அழுகன் சித்தர் என்றும் அழுகணி சித்தர் என்றும் அழைக்கப்பெற்றதாய் கூறுவர். அழுத கண்ணீருடன் வாழ்ந்து ஆலவாய் அழகனை தரிசித்தவுடன் இவர் அழகணி சித்தராக மாறி அற்புத நிலை பெற்றார். அழுதால் அழுகணி சித்தர் போல் அழ வேண்டும். எப்படி அழுகிறார் பாருங்களேன். ஊத்தை சடலமடி உப்பு இருந்த பாண்டமடி மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுதில்லை, மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுமென்றால் ஊற்றை சடலம் விட்டே என் கண்ணம்மா உன் பாதம் சேரேனோ என்கிறார். ஊத்தை சடலத்தை உண்மை சடலமாக மாற்றும் மருந்து எங்கே உள்ளது? கண்ணுக்கு மூக்கடியோ காரணங்கள் மத்தே உண்டே. அந்த மருந்து கண்ணுக்கு மூக்கடியில் ஓடும் வாசியின் எல்லையில் உள்ளது என்கிறார். அது மட்டுமா? அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திரத்தே ஏறியல்லோ மான்வேட்டை ஆடுதற்கு சந்திரரும் சூரியரும் தான் போந்த காவனத்தை என் கண்ணம்மா வந்து விளையாடியல்லோ. சிவாய நமவோம் என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அம்பாக பயன்படுத்தி மாயை அல்லது அஞ்ஞானம் என்ற மானை வேட்டையாட வேண்டும். அந்த வேட்டைக்கு பிங்களையாகிய சூரியனும் இடகலையாகிய சந்திரனும் துணை நிற்கும். மாயை என்ற மாயமானை வீழ்த்தி மகிழ்ச்சி பெற்றுவிட்டால் அந்த அமுத மருந்தை நாம் அருந்திவிடலாம். இந்த மான்வேட்டை என்பது சாதாரண முயற்சியா? இல்லை, அசாதாரண முயற்சிதான். அந்த முயற்சியில் வெற்றி பெற்றுவிட்டால் அந்தகன் எனப்பெறும் யமனையே நாம் வென்றுவிடலாம். அழுகணி சித்தரின் அருளை பெற்று ஆனந்தம் அடையுங்கள். அழுகணி சித்தர் திருவடிகள் போற்றி, அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி, அருள் நந்தி சிவம் சித்தர் திருவடிகள் போற்றி. திருச்சிற்றம்பலம்.